வேலவா வேலவா வேல்முருகவாவா வேலவா வேலவா வேல்முருகவாவா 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 வேலவா சண்முகா முருகா முருகா வேலவா சண்முகா முருகா முருகா வேலவா சண்முகா முருகா முருகா வேலவா வேலவா வேல்முருகவாவா வேலவா வேலவா வேல்முருகவாவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுமலதா பேசுகிறேன். இன்று வந்து கிருத்திகை. அதனால் இந்த கிருத்திகைக்காகவே எழுகரை நாட்டில் அமைந்த ஒரு திருப்புகழ், அருமையான ஒரு திருப்புகழ், அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். இந்த திருப்புகழை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். தொடர்ந்து இந்த திருப்புகழில் வர விளக்கம் என்னன்னு சுருக்கமாக இந்த பாடலுக்கு பின்னாடி நம்ம பார்க்கலாம். எழுகரை நாடு, இது இந்த நாடு வந்து கண்டறியப்படவில்லை. இது எங்கே இருக்குன்னு தெரியல. சில பேர் இலங்கைகிட்ட இருக்குங்கிறாங்க, சில பேர் இங்கே கொங்கு நாடு பக்கம் இருக்குங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எழுகரை நாடு அப்படின்னா எழுகடல் வந்து மதுரையில் தான் வந்து எழுகடல் தெருன்னே இருக்குது, இன்னும் இருக்குது. அங் அதுதான் ஒருவேளை எழுகரை நாடாக இருந்திருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து இந்த திருப்புகழை பார்க்கலாம். விரகர நோக்கியும் உருகியும் வாழ்த்தியும் விழி புனல் தேக்கிட அன்பு மேன்மேல் மிகவும் இராப்பகல் பிரிது பராக்கர விழைவு குரா புனையும் குமார விழைவு குரா புனையும் குமார முருக ஷடாக்ஷர சரவண கார்த்திகை முளை நுகர் பார்த்திப என்று பாடி மொழி குளரா தொழுது அழுதழுதாட்பட முழுதுமலா பொருள் தந்திடாயோ முழுதுமலா பொருள் தந்திடாயோ பரகதி காட்டிய விரகசிலோச்சய பரம பராக்கிரம சம்பராரி படவிழியாள் பொறு பசுபதி போற்றிய பகவதி பார்ப்பதி தந்த வாழ்வே, பகவதி பார்ப்பதி தந்த வாழ்வே. இறை கடல் தீப்பட நிசிசரர் கூப்பிட எழுகிரியார் பழ வென்ற வேளா இமயவர் நாட்டினில் நிறை குடியேற்றிய எழுகரை நாட்டவர் தம்பிரானே, எழுகரை நாட்டவர் தம்பிரானே. முருகஷடாக்ஷர சரவண கார்த்திகை முளை நுகர் பார்த்திப என்று பாடி மொழி குளரா தொழுது அழுதழுதாட்பட முழுதுமலா பொருள் தந்திடாயோ, முழுதுமலா பொருள் தந்திடாயோ. ஓ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த திருப்புகழில் வந்து அருணகிரிநாதர் முருகனிடம் உலகப் பொருட்கள் யாவற்றையும் கடந்து ஞானப் பொருளை அடியேனுக்கு தரமாட்டாயா அப்படின்னு கேட்குறாரு. இந்த திருப்புகழில் தான் வந்து அருணகிரிநாதரோட வாழ்க்கையில் முருகன் உபதேசித்து பரகதியை காட்டியதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த தலம் வந்து இலங்கையில் இருக்குது அப்படின்னு தான் அதிகமாக சொல்கிறாங்க. அது இன்னும் சர்ச்சையாகவே இருக்குது. நம்ம வந்து அது நமக்கு வேண்டாம். நம்ம அந்த திருப்புகழையும் நிறைய முருகனோட தலங்கள், அப்புறம் வந்து அபிடேகம், தீபாதனை இதெல்லாம் இதோட பின்னணியில் நம்ம பார்த்து இந்த கிருத்திகை நன்னாளில் முருகனின் தரிசித்து நம் வாழ்வில் எல்லா வளமும் பெறலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா.